ஏ இவ இவ்வளோ பட்டப்பட்டு இவ்வா பட்டக்கு நூ மணி ஓட் வந்துட்டு மல்கி நம்ம வந்துட்டு ஜெயக்கு கிலோ ஐயா மனித பண்டே பாண்ட வந்து விட்டன் நானும் ஏன் மாதிரி மத்தல நடிப்பா வட்டி பட அதுக்காக மத்திங்க எதேன் நோடி நஷ்ட வந்துட்டு மாடி நோட அப்ப நங்கு நோட் வந்தேன் வந்துட்டு நஷ்ட நஷ்ட திங்கக்கி சா குடக்கிட்டே நோடி இவ்வளோ பாப்ப நம்ம சாலி ஹோகுவ அவுக்கு ஏன்னு நீடிலாடில நீட் கொண்டே வந்தேன் அவ சாலி ஓகவ இல்லை அடாட் த ಇದನ್ನ ಮಾಡ್ರಿ ನೀವು ಬರೀ ಮಾತಾಡ್ಕೊಂತ ಇಲ್ಲೊಂದ್ ಮಾಡ್ರಿ ಮತ್ತೆ ಜಲ್ದಿ ಜಲ್ದಿ ಕೆಲ್ಸ ಆಕತ್ತಂತ ನಿಮಗ ಪಟಾಪಟ ಮಾಡ್ರಿ ಬರೀ ಇದ್ ದಿನಾ ದಿನ ಮಾತಾಡ್ಕೊಂತ ಕೆಲ್ಸ ಮಾಡೋದು ಅಲ್ಲ ಹೇಳ್ತೀರಾ ನೋಡಿ ಕೆಲಸ ಎಂತ ತಿಂತಳ ನಾವು ಜಾಸ್ತಿ ಕೆಲ್ಸ ಮಾಡಿ ನೀನ್ ಜಾಸ್ತಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಿ ಏ ಹೋಗ್ಲಿ ಬಿಡ್ರಿ ಯಾಕೆ ಸುಮ್ನೆ ಕಚಾರ ಹಾಕತಿರಿ ಮನ್ನಿ ಆ ಹುಡುಗನ ಎಸಿ ಜೆಟ್ ಆತದಂತೆ ಮಂಗ್ಳಿ ಮಗ ಬಾ ಎಂತ ಕಂಡಿತ್ತಂತಲ್ಲದ ஏ ஆடே ஹென் சொலாத்தி அப்படி அட் செட்டி குடியோது படியதோது காடி ஸ்பீட் ஒடையோ மாத்தி யார் சன உடுகு ஐந்நாணே அடையாடு மத்தோ அது உலக அது ஒணி ஒன் கலிங்க பாட் அண்ட் உங்க ஒன் அக்கை சும்மேன் கேல மாதிரி ஒட்டி ஆகல மீன மத்திட்டு நோட் கடைத்த

ஆஹ் நங்கு நம் அப்பட்ரீ கர்க்த நீ நோட்ர எல்லா அப்படி நீ நடி நடி மனித நடி சஞ்சிட்டு நீல்சா நம்ம நாளே பிளான் ನಡೆಯೋ ಮಗ ನಾನು ಗೊತ್ತೈತೆ ಫಸ್ಟ್ ನಾವು ಹುಟ್ಟಿದ್ದೆ ನೀಲ್ಲ ನನ್ನ ನನಗೆ ನನಗ ಬೇರೆ ಹಾಕಬಿಡ್ತೇ ಆಗ ನೀ ನೀನು ಎಂತ ಚಾಲಕರಿ ಅಂತ ಹೇಳಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ ವಿಡಿಯೋ ಇಲ್ಲಿಗೆ ಮುಗಿಸ್ತೀವಿ ಇಷ್ಟಾದ್ರೂ ಲೈಕ್ ಕೊಟ್ಟ ಚಾನಲ್ಗೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಡಿ ಕಾಮೆಂಟ್ ಬಾಕ್ಸಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಅನಿಸಿಕೆ ತಿಳಿಸಿ